கிறிஸ்து இயேசுவில் பேரன்புக்குரிய புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பிள்ளைகளே, அன்பு பக்தர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் எபிரேய ஆசிரியர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பழைய ஏற்பாட்டிலே இருக்கிற மெல்கிசேதேக்கு அவருடைய வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். ஐந்து அம்சங்களை ஒப்பிட்டு கூறுகிறார். இந்த மெல்கிசேதேக்கு யார் என்பதை பழைய ஏற்பாட்டிலே தொடக்க நூல் பிரிவு பதினான்கு இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபது வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பார்த்தோம் என்றால் யார் என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு எபிரேய ஆசிரியர் இந்த மெல்கிசேதேக்கை குறித்து ஒரு சில அம்சங்களை நம் ஆண்டவர் இயேசுவோடு ஒப்பிடுகிறார். இந்த மெல்கிசேதேக்கு என்பவர் முதலாவது ஆபிரகாம் போரில வெற்றி பெற்று திரும்பி வருகிற போது அவரை எதிர்கொண்டு இந்த மெல்கிசேதேக்கு சென்று அவரை ஆசிர்வதிக்கிறார். இதுதான் முதல் அம்சம். இரண்டாவது அம்சம் என்று சொன்னால் அவர் நீதியின் அரசர் என்று. மூன்றாவது அமைதியின் அரசர். நான்காவது இவருக்கு தாயும் இல்லை, வேற என்ன இல்லை, தந்தையும் இல்லை, தலைமுறை வரலாறும் இல்லை. அதே நேரத்தில் இவருக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. வெரி குட். தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. ஆக இது நான்காவது அம்சமாக அவருக்கு சொல்லப்பட்டது. ஐந்தாவது அம்சம் என்று சொன்னால் இவர் உன்னத கடவுளின் குருவாக விளங்கினார். ஆக இந்த ஐந்து அம்சங்களும் மெல்கிசேதேக்கு சொல்லப்பட்டது, அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து அம்சங்களும் நம் ஆண்டவர் இயேசுவுக்கு ஒப்பிடுகிறார். முதலாவது அம்சம், எப்படி போரிலே வெற்றி பெற்று திரும்பி வந்த ஆபிரகாமை, ஒரு சாதாரண ஒரு மனிதனை சந்தித்து இந்த மெல்கிசேதேக்கு எதிர்கொண்டு அவரை ஆசீர்வதிக்கிறார். அதே போல நம் ஆண்டவர் கடவுள் வடிவில் விளங்கிய அவர், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் பிரிவு இரண்டு இறைவார்த்தை ஆறிலே வாசிக்கிறோம், கடவுளுக்கு இணையாக ஒன்றை பற்றி கொள்ளாமல் அதை விடுத்து மனித நிலைக்கு ஒப்பானார். ஆக மனிதனை தேடி வந்து ஆசிர்வதிக்கிற ஒரு குணம்தான் நம் ஆண்டவர் இயேசுவிடம் இருக்கிறது. மனிதனை தேடி வந்த அவர் ஆசிர்வதிக்கிறார். இதான் முதல் அம்சம். இரண்டாவது அம்சம் என்று சொல்கிற போது ஆண்டவர் இயேசு நீதியின் அரசர்.
மத்தேயு நற்செய்தி பிரிவு ஆறு பிரிவு ஐந்து இறைவார்த்தை ஆறிலே வாசிக்கிறோம். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர் என்றும், அதே மத்தேயு நற்செய்தி பிரிவு ஐந்து இறைவார்த்தை பத்திலே நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர். ஆக ஆண்டவர் இயேசு நீதிக்காக இந்த உலகத்திலே, இந்த சமுதாயத்திலே நீதியை நிலைநாட்ட இந்த உலகத்திற்கு வந்தார். இரண்டாவது அம்சம், ஆண்டவர் இயேசு நீதியின் அரசராக இருக்கிறார். இதே மத்தேயு நற்செய்தி பிரிவு பனிரெண்டு பதினெட்டு பத்தொன்பதுல வாசிக்கிறோம். அந்த ஆண்டவர் இயேசு நீதியின் பொருட்டு வந்து சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதை வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார். அதுதான் மத்தேயு நற்செய்தி பிரிவு பனிரெண்டுல வாசிக்கிறோம். பதினெட்டாவது இறைவார்த்தையிலே அந்த மக்களுக்கு, அதாவது மக்களுக்கு நீதியை நிலைநாட்டினார். அதோடு மட்டுமல்ல, அந்த நீதியை நிலைநாட்டுகிற வரை நாளலை முறியார் என்று அங்கு சொல்லப்பட்டது. அது வரைக்கும் அவர் நீதியை நிலைநாட்டுவதற்காக போராடினார். இப்படி நீதியை நிலைநாட்ட இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த நீதியை கொண்டு வந்த தெய்வம் மூன்றாவது அம்சமாக அமைதியின் அரசராக இருக்கிறார். எப்படி அமைதியின் அரசராக இருந்திருக்கிறார் என்று விவிலியத்திலே ஆதாரம் அவருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது லூக்கா நற்செய்தி பிரிவு இரண்டு இறைவார்த்தை பதினாலிலே இயேசுனுடைய பிறப்பு கால பிறப்பு நிகழ்விலே உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உரித்தாகுக. உலகில் அவர் உகந்தோருக்கு அமைதி ஒரு ஆக இயேசுனுடைய பிறப்பிலே அமைதியை கொண்டு வந்த செய்தியை வெளிப்படுகிறது. அது மட்டுமல்ல, இயேசு உயிர்த்தெழுந்த பிறகும் பல இடங்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அப்படி காட்சி கொடுக்கிற போது அவர்களுக்கும் என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு என்ன உரித்தாகுக? அமைதி உரித்தாகுக. இதோடு மட்டுமல்ல, மூன்றாவதாக தான் தேர்ந்தெடுத்த திருத்துதர்களிடத்திலே சொல்லுகிறார், நீங்க எங்கெல்லாம் போகிறீர்களோ அங்கெல்லாம் சென்று செல்லுகிற இடங்களெல்லாம் இவ்வீட்டிற்கு என்ன உண்டாயிற்று? அமைதி உண்டாயிற்று என்று சொல்லுங்க. இந்த வீட்டிற்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லுங்கள் என்று தன்னுடைய திருத்துதர்களுக்கு சொல்லுகிறார். ஆக இயேசுனுடைய பிறப்பு, உயிர்ப்பு, தான் தேர்ந்தெடுத்த திருத்துதர்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம், அமைதியை கொண்டு வந்த, அமைதியை கொடுங்கள், அமைதியை உரித்தாக்குங்கள் என்று சொல்லுகிறார். இதோடு மட்டுமல்ல, யோவான் நற்செய்தி பிரிவு பதினாலுல வாசிக்கிறோம், ஆண்டவர் உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த உலகம் தர முடியாது, ஆனால் நான் தருகிற அமைதி இந்த உலகம் தர முடியாத அமைதி. ஆகிய ஆண்டவர் இயேசு இந்த மூ நான்காவது அம்ச மூன்றாவது அம்சமாக இயேசு அமைதியின் அரசராக இருக்கிறார். நான்காவது அம்சம் ஆண்டவருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம், அவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. நீங்க திடீர்னு யோசிக்கலாம், என்னடா இயேசுவுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, திடீர்னு இப்படி ஒரு கருத்தை சொல்கிறார். இயேசு பிறந்தது மாதா விடமிருந்தா மாதா வழியாகவா?
மாதா வழியாக பிறந்தாரா? அதாவது தூயாவின் வல்லமையால் மாதா வழியாக பிறந்தாரா, மாதாவிடமிருந்து பிறந்தாரா என்று பார்க்கிற போது மாதாவிடமிருந்து பிறக்கல, மாதா வழியாக தூயாவினுடைய வல்லமையால் பிறந்தார். அப்ப அவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. ஆக பழைய ஏற்பாட்டில் மெல்கிசேதேக்கினுடைய வாழ்க்கையை ஒப்பிட போது இயேசு நான்காவது அம்சமாக அவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை என்று சொல்லுவார். இவர்கள் வழியாக இயேசு இந்த உலகிற்கு மனிதனாக பிறந்தார். அடுத்ததாக அவரை தொடர்ந்து சிந்திக்கிற போது அவருக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்க்கை அப்படி. அதனாலதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் ஆபிரகாமுக்கு முன்பே இருந்தேன் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்ப ஆண்டவர் இயேசுக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது, தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அந்த மெல்கி பழைய ஏற்பாட்டு மெல்கிசேதேக்கினுடைய அந்த அம்சம் ஆண்டவருடைய வாழ்க்கையிலும் வருகிறது. இறுதியாக ஐந்தாவது அம்சம் என்று சொன்னால், உன்னத கடவுளின் குருவாக மெல்கிசேதேக்கு இருந்தது போல நம் ஆண்டவர் இயேசு இன்றைய பதிலுரை பாடல் அழகாக நாம் பாடணுமே, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீ என்றென்றும் குருவே. ஆக உன்னத கடவுளின் மகன் இயேசு அவர் குரு. அந்த குருதான் இந்த கல்வாரி பலியை நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்து நிறைவேற்றுகிறார். தன்னையே பலியாக நிறைவேற்றினார். அந்த பலியை தான் நாம் நிறைவேற்றுகிறோம், பங்கேற்கிறோம், ஜெபிக்கிறோம். இந்த பலியிலே தன்னையே பலியான அந்த ஆண்டவர் தன்னை தேடி வருகிறவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். எந்த அளவுக்கு நான் அவருடைய வாழ்க்கையில பார்க்க சென்ற இடங்களெல்லாம் இப்படிப்பட்ட குரு, உன்னத கடவுளின் மகன் சென்ற இடங்களெல்லாம் நன்மையே செய்தார். இயேசு சென்ற இடம் அவருக்கு நன்மையை மட்டும்தான் செய்ய தெரியும். மனிதர்களாகிய நாம் சில நேரங்களில் நன்மை செய்வோம், சில நேரங்களில் தீமை செய்வோம், சில நேரங்களில் இப்படிப்பட்ட எண்ணத்தோட கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. எங்கு சென்றாலும் எங்கு போனாலும் அவர் நன்மையை மட்டுமே செய்து கொண்டிருந்தார். நன்மை தான் செய்ய தெரியும் அவருக்கு, தீமை ஒருபோதும் செய்யவே தெரியாது. ஆக இந்த உன்னதமான இயேசுதான், குருவாகிய கிறிஸ்து தான் இன்றைய நற்செய்தியிலே வருகிற ஒரு கை சூம்பிய மகனை குணப்படுத்துகிறார். உன் கையை நீட்டு, உன் கையை நீட்டு என்று சொல்லி அவனுடைய நோயிலிருந்து அவனை குணப்படுத்துகிறான். இயேசுவில் பேரன்புக்குரிய சகோதரிகளை சகோதரி, இந்த மகன் எப்படி எதனால் குணமடைகிறான்? முழுமையாக ஆண்டவரிடத்துல சரணகதியானதான், சரண்டர், டோட்டல் சரண்டர், முழுமையாக அர்ப்பணித்தல். இன்னைக்கும் இந்த கல்வாரி பள்ளியிலே கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளே சகோதரிகளே, இந்த திருப்பலியை மற்ற வலைதளங்களில் சமூக ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கிற சகோதரிகளே சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் முழுமையாக இந்த கை சூம்பியனை போல ஆண்டவரிடத்திலே முழுமையாக அர்ப்பணித்தோம் என்றால் எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் உன் கையை நீட்டு என்று சொல்லி அவனுடைய நோயை குணப்படுத்தியது போல அவர் தன்னுடைய கரத்தை நீட்டுவார். தன் கரத்தை நீட்டி என்றென்றும் குருவாகிய இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். திருப்பலி முடிந்தவுடன் பல பேர் குருக்களிடத்திலே போய் எங்களுக்கு என்ன கொடுங்கள் சொல்லுகிறீங்க? பிளஸ்ஸிங் கொடுங்க, பிளஸ்ஸிங். அப்ப குருவானவருடைய கரம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு, அதே போல இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு கஷ்டங்கள், மன போராட்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் அந்த ஆண்டவரிடத்திலே வரும் அவர் கரம் நீட்டி நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு சாதாரண ஆபிரகாம் மனிதனை அந்த மெல்கிசேதேக் சென்று ஆசீர்வதித்தார் ஆசீர்வதித்தார். அதே போல சாதாரண மனிதர்களாகிய நாம் மனித பலவீனத்தால் சில சின்ன சின்ன பாவங்கள் குற்றங்கள் செய்திருந்தாலும் ஆண்டவரிடத்திலே திரும்பி வருகிற போது, அந்த ஊதாரி மனிதன் ஆண்டவரிடத்தை திரும்பி வந்தான் பார்த்தீங்களா, அதே போல நாம் ஆண்டவரிடத்திலே திரும்பி வருகிற போது அவர் ஒருபோதும் நீ இவ்வளவு பாவம் செஞ்சிட்ட, இவ்வளவு தப்பு பண்ணிட்ட, அதனால உனக்கு எதுவும் கிடையாது போ அப்படிலாம் சொல்லவே மாட்டார், அப்படிலாம் சொல்லவே மாட்டார். ஆக எந்த சூழ்நிலை நம்ம வந்தாலும் ஆண்டவர் நமக்கு ஆசிரியை கொடுப்பார். இந்த தாய் வழியாக வரம்பேண்டி செபிப்போம்.